ஹாய் மக்களே, welcome to A to Z market சேனல்ல chennaiயில இது பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்க A to Z market சேனல்ல இருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த அழகழகான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீட்டுக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நியர்பைல வந்து ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வினோதா ஸ்கூல்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ரிஷி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு, நல்ல ஸ்கூல்ஸ் காலேஜஸ். இங்கேருந்து பூந்தமல்லி ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல அவைலபிள் இருக்குங்க. இதுல மொத்தம் ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குங்க. இதுல இந்த வீடு அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒரு வீடு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த சைட்ல இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் லேக்ஸுக்கு அவைலபிளா இருக்குங்க. சுத்தி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்கு. நான் அந்த கேட்டட் கம்யூனிட்டி உங்களுக்கு சுத்தி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ நல்ல ஒரு டெவலப்டான ஏரியால தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே லைன் அப் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமா இருக்குங்க வீடு. பில்டர் தரப்புல இருந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. வாங்க இந்த வீட்டை போயிட்டு உள்ள போயிட்டு ரிவ்யூ பண்ணுவோம். இதோட சைஸ் என்ன, அது டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்ப்போம். வீடை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சொல்ற சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். அப்பதான் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் தெரியாதுங்க. இந்த வீடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்ல அமைஞ்சிருக்குங்க. பதினஞ்சுக்கு நாற்பதுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா six hundred square feet of லேண்ட்ல ஒரு six hundred square feet build up தாங்க. இது வந்து பைக் பார்க்கிங் ஏரியா, ஓரளவுக்கு நல்ல ஒரு டீசென்டான சைஸ்ல இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்கு. இங்க வந்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோரு என்ட்ரன்ஸ் வந்துருக்கும். நார்த் பார்த்து அமைஞ்சிருக்கு. டோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பாலிஷ் பண்ணல. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால தான். ஏன்னா இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே புக் ஆகிடும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷிங் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து புக் ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸ்ல ஹால் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி யூனிட்டுக்கு. இது வந்து பூஜை ரூம் கபோர்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி முலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு பதிமூணுன்ற சைஸ்ல கிச்சனோட சைஸ் இருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பைஸ் ரேக்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சிங்க் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறது சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான குவாலிட்டியாகவே இருக்குங்க. மேலே லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து set back area. Set back area door நல்லா வாட்டர் ப்ரூஃபில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஒரு அதுக்கு ஒரு கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செட் பேக் ஏரியா தான் இது.
ஸோ நான் மறுபடியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே வந்து அற்புதமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக ஃப்ளஷ் டோர் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செமி ஃபர்னிஷ் வீடுன்றதுனால ஃபுல்லாகவே வந்து லைட்டு, ஃபேன் எல்லாமே ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு போட்டே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூமோட டோர் தான் பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸ் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு சூப்பரான ஒரு எலிகன்ட் டிசைனில் பக்காவாக இருக்குங்க. ஸோ ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம், வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துருவோம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டீசெண்டான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சம் காட்டுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸ் எல்லாமே ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் கேரியர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ அடுத்த முறை சந்திக்கிறேன்.